தேசிய நெடுஞ்சாலைத்துறை சமீபத்துல அதிகமா நேஷனல் ஹைவேஸ்ல பயணிக்கிறவங்களோட வேலையை சுலபமாக்குற மாதிரி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரம் ரூபாய் நீங்க பே பண்ணி ஒரு வருஷத்துக்கான ஆனுவல் ஃபாஸ்டாக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அதுல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த ரூல்ஸ் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நடைமுறைக்கு வந்தது. நடைமுறைக்கு வந்ததுல இருந்து மக்கள் ரொம்ப ஆர்வமா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எந்த அளவுக்கு இதோட சப்ஸ்கிரிப்ஷன் இருந்திருக்கு, மக்கள் கிட்ட இதோட வரவேற்பு என்னவா இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சமீபத்துல மக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து நீங்க ஒரு நேஷனல் ஹைவேஸ்ல பயணம் பண்றீங்க அப்படின்னா டோல்கேட்டுக்கு ஒவ்வொரு முறையும் நின்று பணம் கட்டிட்டு இருக்க வேண்டாம். இல்ல நீங்க ஃபாஸ்டாக் தான் யூஸ் பண்றீங்க அப்படின்னாலும் கூட ஒவ்வொரு முறையும் நீங்க டோல்ல அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே சார்ட் அவுட் பண்ற மாதிரி ஒரு வருஷத்துக்கு நீங்க மூவாயிரம் ரூபாய் பே பண்ணி ஒரு ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன்ஸை பயன்படுத்தி அதிகபட்சமா இருநூறு முறை நீங்க ஒரு நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கக்கூடிய டோலை கிராஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பலராலும் ரொம்பவே வரவேற்கப்பட்ட இந்த திட்டத்துல நிறைய மக்கள் இப்போ ஆர்வமா பயன்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த திட்டம் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க இருக்கிற ஆயிரத்தி நூத்தி ஐம்பது டோல்கேட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த திட்டம் தொடங்கி ரெண்டே நாள்ல, அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த திட்டம் வந்து அமலுக்கு வருது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்குள்ள கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் இதுல சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐம்பதாயிரம் டிரான்சாக்சன் இந்த ஒரு ஆனுவல் பாஸை பயன்படுத்தி நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துல நீங்களும் இணையணும் அப்படின்னா ராஜ்மார்க் யாத்ரா அப்படிங்கிற அபிஷியல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதன் மூலமா இதுல நீங்க இணைஞ்சுக்க முடியும். தேசிய நெடுஞ்சாலைத்துறை வெளியிட்டிருக்க அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஒரே நேரத்துல இருபதாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்துறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சோ இந்த ஆனுவல் பாஸை பயன்படுத்தி நீங்க ஒரு டோல்கேட்டை கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த டோல்கேட்டை நீங்க கிராஸ் பண்றதுக்கு எவ்வளவு கட்டணம் ஆகிருக்கு, எத்தனை முறை நீங்க இந்த ஸ்கீமை பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கிற எல்லா தகவலுமே எஸ்எம்எஸ் அனுப்பிடுவாங்க. சோ நீங்க சுலபமா அதை தெரிஞ்சுக்கலாம். சோ பயனாளர்கள் டோல்கேட்ல ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டாம் அப்படின்னா அவங்களோட வேலையை எளிமையாக்குறதுக்கு தான் இந்த திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நீங்களும் இந்த FASTag annual pass பயன்படுத்திருக்கீங்களா? உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.